பேர் ஜெயந்திங்க. நாங்கள் வாணியம்பாடியிலேருந்து வந்திருக்கிறோம். ஏரியூர்லேருந்து, ஏரியூர் நெருப்பூருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யூடியூப்பு அப்புறமா இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த கோயில் பேர் முத்தையன் கோயில். நாங்கள் யூடியூப்பில் பார்க்கும்போது நான் ஒரு 3 மந்த்தாக பார்த்துட்டு இருந்தேன். நிறையா இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் பார்த்து பார்த்து சரி இந்த கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வற்புறுத்திட்டே இருந்தேன். என் பையன் படிப்புக்காகவும் எங்கள் வீட்டுக்காரருடைய வேலைக்காகவும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலில் வந்துட்டு சாமி கும்பிட்டு நிறைவேறின பின்னாடி நம்ம என்ன கும்பிட்றோமோ அந்த சிலையை செஞ்சு வச்சா அது நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக வந்திருக்கிறோம்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் ஏரியூர் ஒன்றியத்தை சார்ந்த நெருப்பூர் கிராமத்தில் இருக்கும் ஸ்ரீ முத்தத்ராய சாமி, அதாவது ஸ்ரீ நரசிங்க பெருமாள் என்கிற முத்தத்ராய சாமி சன்னதியில் இங்கே வந்து ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் என்ற ஒரு தேவாலயம் அமைஞ்சிருக்கு. இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இந்துக்கள் கோயிலெல்லாம் அழித்ததாக புக்கில் படிச்சிருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த காலத்தில் இவர் வந்து இந்த பாறைக்கடியில் மண்ணுக்குள்ளே புதைஞ்சிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 30 வருட காலத்திற்கு முன்பு ஒரு மூத்த ஐயா கனவுல இந்த பாறைக்கடியில் ஐயா இருக்கிறதாக ஒரு கனவுல சொல்லி, அப்புறம் அந்த ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்து அதை தோண்டி எடுத்து பார்த்துருக்காங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க, ஐயாவை பார்க்க முடியல. அதில் ஒருத்தர் திடீர்னு இறப்பா இவ்வளோ தூரம் இவ்வளோ நேரம் முயற்சி பண்ணி ஏன் போகணுன்னு, இப்போ தான் மிஷினரியெல்லாம் நிறையா வந்திருக்கு. அப்போல்லாம் வந்து கிடப்பாறை மம்டி தான். அப்போ வந்து கிடப்பாறையில் ஒருத்தர் குத்திருக்காரு. அப்போ வந்து டான் ஒரு சத்தம் வந்திருக்கு. அப்போ தான் ஐயா கிடச்சிருக்காரு. அந்த ஐயா கிடைச்சதில் வந்து அடிப்பட்டவர் இன்னொரு ஐயா. அவர் வந்து அடிபட்டு, அதாவது சேதம் அடைஞ்சிட்டாங்கன்ட்டு கொண்டு போய் ஆற்றுல விட்டுட்டாங்க. இவரை மட்டும் எடுத்து வச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு சகல என்னென்ன பூஜைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு உயிர் கொடுத்து இதை வந்து 30 வருட காலமாக வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கால ஐதீகப்படி இவர் வந்து நேராக மாதேஸ்வரனை பார்க்குறதாக சொல்கிறாங்க. இதில் 18 சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் அக்காலத்தில் இந்த வனப்பகுதியில் இருக்கிற காய்கனிகள்லாம் சாப்பிட்டு இந்த ஏரியாவில் அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ நாம் நிற்கிற இடமெல்லாம் அவங்க காலடி பட்டதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே எல்லாம் மக்கள் வந்து அமர்ற இடம், உறங்குற இடம் எல்லாம் பூரா 18 சித்தர்கள்லாம் உறங்கியிருக்காங்க, உக்காந்துருக்காங்க, இங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. சகல சக்தி வாய்ந்த தேவாலயமாக இது வந்து அமைஞ்சிருக்கு. இதே போல் பாருங்கள், பின்னாடி பாருங்கள், எல்லாம் கல்லுங்களாம் வச்சுருக்காங்க. பக்தர்கள் எல்லோரும் வந்து வீடு கட்டுறதுக்காக, அதாவது ஒரு கல், 3 கல், 5 கல், 7 கல் இந்த மாதிரி வச்சு வேண்டிக்கிட்டு ஐயா மடியில் வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. 100க்கு 90% நிவர்த்தி ஆகுது. அந்த 10% போலியாக போகிறதில்ல, வீட்டு லேண்டாவது வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு பக்தர்கள் வேண்டிக்கிட்டு போன பக்தர்கள் திரும்பி வந்து எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம்.
நல்ல சக்தி வாய்ந்த இடம். சகல மூலிகையெல்லாம் இந்த வனப்பகுதியில் அக்காலத்தில் இருந்திருக்கு. அதே போல் கீழே பாரு முத்தையன் கோயில் அப்படிங்கிறது முத்தத்திராயன் கோயில். ஆனால் உள்ளே இருக்கிறவர் வந்து ஸ்ரீ பாதாள நரசிங்க பெருமாள் தான் உள்ளே இருக்கார். அவர் 3 அவதாரத்தில் இருக்கார். அங்கேயும் அவருடைய பாதத்துலேருந்து மூலிகை தீர்த்தம் தான் வெளியில் வந்துகிட்டு இருக்குது. அந்த தீர்த்தத்தை சகல பக்தர்களும் பருகி கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் தான் எங்கே பார்த்தாலும் டாக்டராக படிச்சிருக்காங்க, எங்கே பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலாக இருக்குது. அக்காலத்துலலாம் எதுவுமே கிடையாது. இந்த தீர்த்தத்தை போய் ஒரு சாதாரண பேஷண்ட்டுக்கு இப்போ வந்து ஸ்பூன் கணக்காக சொல்கிறோம், அப்போ வந்து ஒரு முழுங்கு 2 முழுங்குன்னு சொல்லுவாங்க. சாதாரண பேஷண்ட்டுக்கு ஒரு முழுங்கு கொடுத்தா அன்றைக்கி அவர் எழுந்துருவார். முடியாத பேஷண்ட்டாக இருந்தால் 3 நாளைக்கு அந்த தீர்த்தத்தை கொடுத்தோமா அவர் வந்து எழுந்துருவார். இது வரைக்கும் அந்த தீர்த்தத்தை கொடுத்து தவறிட்டாங்கிற சரித்திரமே இல்லை இது வரைக்கும். அதே போல தான் இவரும் அப்படி தான் சகல சக்தியும் வாய்ந்தவர். எல்லா வேண்டுதலும், அதாவது குழந்தை இல்லா வரம், கல்யாணம் ஆகாத வரம், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது ஒரு குடும்பத்தில், அத்தனை பிரச்சனைகளையும் வேண்டிக்கிட்டு போகிறாங்க. எல்லாமே நிவர்த்தி ஆகுது. இது வந்து பொதுமக்களோ இல்லை பக்தர்களோ அனைவரும் அவர்களுடைய நண்பர்கள், சொந்த பந்தங்கள், தோழர்கள், தோழிகள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எல்லாரும் வந்து போகட்டும். அதே போல் பாருங்கள், யூடியூப்பில் போய் உள்ளே போய் முத்தையன் கோயில் நெருப்பூர்னு போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் மற்ற விவரங்கள் எல்லாம் நிறையா இருக்குது, அதையும் பார்க்கலாம். அதே போல் இந்த சேனல்லையும் நீங்கள் அவருடைய சேனல் பேரை சொல்லி உள்ளே போய் யூடியூப்பில் பார்த்தா எல்லாமே விவரங்கள் தெரியும். இவருடைய சக்தி அவ்வளோ சிறப்பானதாக உள்ளது. சொல்லிக்கிட்டே போகலாம். இவருடைய சக்திகள் எல்லாம் நிறையா இருக்குது. ஏதோ வனப்பகுதியில் இருக்குது, என்ன இருக்குது இந்த அட்டாடியில் ஒரு சிலை இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்ரீ நெருப்பூர் அருள்மிகு ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் என்பவர் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அனைவரும் வாங்க, வந்து வழிபடுங்க, நல்ல வழி காட்டுவார். எல்லாரும் நன்மை அடையுங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய. ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய. ஓம் ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய.
புலியின் தோலை அணிந்த புனித கடலே போற்றி.
சிவமாம்.
சிவ ஓம் நம சிவாய.
ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய.
கலியும் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி.
ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய.
ஹர ஓம் நம சிவாய.
பரமேஸ்வரியே போற்றி.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
திருமண
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய. பரமேஸ்வரியே போற்றி. ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய.
சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய.
ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய.
தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி.
கலியுருதி ஆகம செல்லமுருதி திருமண உடல் ஆரோக்கிய விருத்தி லேசாக விருத்தி சடலோதி சக்கரம் தேக்கம் பவான்.
ஹர ஓம் நம சிவாய.
ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வராய நமச்சிவாய.
மணிப்பூரகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. மங்கள சிவ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.